மாடப்பள்ளி கிராமத்தில் இளையராஜா கபடி குழு சார்பில் சிறுவர்களுக்கான கபடி போட்டி முப்பத்தி இரண்டு அணிகள் பங்கேற்பு. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மாடப்பள்ளி கிராமத்தில் இளையராஜா கபடி குழு சார்பில் சிறுவர்களுக்கான கபடி போட்டி கோலாகலமாக நடைபெற்றது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நடத்தப்பட்ட இந்த கபடி போட்டியில் மொத்தம் முப்பத்தி இரண்டு அணிகள் பங்கேற்றன. காலை முதலே தொடங்கிய போட்டிகள் நாள் முழுவதும் பரபரப்பாக நடைபெற்றது. பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த திறமை மிக்க அணிகள் கலந்து கொண்டு தங்களின் விளையாட்டு திறனை வெளிப்படுத்தின. இறுதிப் போட்டியின் முடிவில் மாடப்பள்ளி இளையராஜா அணி முதல் பரிசை கைப்பற்றியது. ஜடியனூர் அணி இரண்டாவது பரிசையும் சித்தேரி அணி மூன்றாவது பரிசையும் வென்று சாதனை படைத்தன. வெற்றி பெற்ற அணிகளுக்கு ஆறடி உயரமுள்ள கோப்பைகள் வழங்கப்பட்டன. இந்த கபடி போட்டியை இளம் கபடி வீரர் ஜெயகாந்த் சிறுவர்களுக்கான பொங்கல் பண்டிகை பரிசாக இலவசமாக நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சி மூலம் கிராமப்புற சிறுவர்களிடையே விளையாட்டு ஆர்வமும் உடற்பயிற்சியின் முக்கியத்துவமும் அதிகரித்துள்ளதாக பொதுமக்கள் பாராட்டினர்.